முதல்லயே இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் கருப்பா இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த சின்னவன் ஏழு மலை ஏறி போய் இந்த குடும்பத்துக்கு ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டி வந்திருக்கான். ஏண்டி சின்ன மருமகளே, இருக்கிறியா? ஆ அத்தை சொல்லுங்க அத்தை, இங்கதான் இருக்கேன். ஒண்ணு இல்ல, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ பஜாருக்கு போய் எனக்கு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வா. அத்தை, அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்க அத்தை. அக்கா கிட்ட சொல்லிட்டா அவங்க போய் வாங்கிட்டு வருவாங்க. என்னது, இந்த சின்ன விஷயத்த அக்கா கிட்ட சொல்லணுமா? முதல்லயே அவ பறவை மாதிரி வெள்ளையா இருக்கா, இந்த வெயிலுக்கு போனா அவ கருப்பாயிட மாட்டா? இப்படி ராதம்மா அவங்க பெரிய மருமகளான சரோஜாவை பத்தி அவளோட கலரை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே தூரத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த சரோஜா அவ அத்தை சொன்னது கேட்டு அங்க வந்து, ஐயோ அத்தை, எதுக்காக நீங்க தங்கச்சிக்கிட்ட சண்டை போடுறீங்க? இங்க தானே இருக்கு கடை, நான் போய் மருந்து வாங்கிட்டு வரேன் அத்தை. அப்படி சொல்லி சரோஜா வெளிய கடைக்கு போறேன்னு சொல்லி வெளிய போய் அத்தைக்காக மருந்த வாங்கிட்டு வந்தா. ஏண்டி அம்மா சின்ன மருமகளே, இந்த சரோஜா வெளிய போய் இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு திரும்பி வரல? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன் அத்தை. என்ன போய் பார்த்துட்டு வர சொல்றீங்களா? சரி சரி இரு, நானும் வரேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சரோஜாவை தேடிக்கிட்டு வெளியே போனாங்க. அந்த அத்தை மருமக ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வழியில வேணு அப்படின்னு ஒருத்தர் கிடைச்சாரு. அப்பா வேணு, இந்த பக்கம் என்னோட பெரிய மருமக சரோஜா வந்தாளப்பா. ஓ அப்படியா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? உங்க மருமக சரோஜா தலை சுத்தி கீழே விழுந்துட்டா. அந்த விஷயம் தெரிஞ்சுதான் நீங்க வரீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். ஐயோ, என் மருமகளுக்கு என்ன ஆச்சு? வெயில்ல வெளிய போக வேண்டான்னு எவ்வளவோ சொன்னாலும் அவ கேட்கலையே. என்னடி திருஷ்டி பொம்மை மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, வாடி ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயோ அத்தை, நீங்க பயப்படாதீங்க, அக்காவுக்கு எதுவுமே ஆகாது. ஆமாமா சொன்னாங்களே இவங்க தான், அவ வெயில்ல வெளியவே வரமாட்டால, வெயில்ல வந்ததுனால மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, சரி வா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் கவலைப்பட்டுக்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தாங்க. டாக்டர், என் மருமக எப்படி இருக்கா? முகமெல்லாம் கண்ணி போயிருக்கா, ஐயோ. இப்படி ராதம்மா சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சாங்க. அப்போ டாக்டர் வந்து, ஏமா எதுக்காக இப்படி கத்துறீங்க? உங்க மருமகளுக்கு ஒண்ணு ஆவல, உங்க மருமக இப்போ பிரெக்னென்ட். என்னது, என் மருமக மாசமா இருக்கிறாளா? எவ்வளவு நல்ல விஷயத்த சொன்னீங்க டாக்டர், உங்க வாயில சர்க்கரையை தான் போடணும். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ உங்க மருமகளை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. சரிங்க டாக்டர், கூட்டிட்டு போறோம். அத்தை, நான் போய் ஆட்டோவை கூட்டிட்டு வரட்டா? என்னது ஆட்டோவா? ஏன் பொறக்க போற குழந்தை உன்ன மாதிரி இன்ஜின்ல பொறக்கணுமா என்ன? போய் காரை கூட்டிட்டு வாடி.
அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. ராதம்மாவோட பேச்ச கேட்டு வெண்ணிலா மனசுக்கு கஷ்டமா இருந்தாலும் அவ கவலைப்படல. வெளிய வந்து காருக்கு பேசி காரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு போய்கிட்டு இருந்தா. இப்படி அவங்க எல்லாருமே கார்ல வீட்டுக்கு போனாங்க. இங்க பாரு சின்ன மருமகளே, இனிமே என் மருமக சமையலறை பக்கமே வரமாட்டா. இனிமே எப்பவுமே அவளோட பெட்ரூம்ல ஏசி ஆன்ல தான் இருக்கணும். அவளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஜூஸு ஃப்ரூட்ஸ கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சரியா? சரிங்கத்த அப்படி சொல்லி வெண்ணிலா சமையலறைக்குள்ள சமைக்கிற அப்படின்னு சமையலறைக்குள்ள போய்கிட்டு இருக்கும்போது அவளும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அட, இப்ப இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு டாக்டரை வீட்டுக்கு வர சொன்னாங்க. டாக்டர் மருமகளை செக் பண்ணி பார்த்துட்டு, ராதம்மா, இப்ப உங்களுக்கு டபுள் தமாக்கா. உங்களோட இந்த மருமகளும் மாசமா இருக்கா, இவளை கூட ரொம்ப பத்திரமா பாத்துக்குங்க அப்படி சொல்லி டாக்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்னடி இப்படி நின்னுகிட்டே பாத்துக்கிட்டு இருக்க? நீ மாசமா இருக்கிறன்ற விஷயம் ரொம்ப சந்தோஷம்தான். சரி போய் சமையல் செய். அதென்னத்த அக்கா மாசமா இருக்கான்னு சொன்ன உடனே அவளை மட்டும் சமைக்கிறது வேண்டான்னு சொல்லிட்டீங்க, ஆனா என்ன மட்டும் சமைக்க போன்னு சொல்றீங்க? அப்படி வெண்ணிலா கேட்ட உடனே ராதம்மா இப்படி சொன்னாங்க, என் பெரிய மகளோட கலர் என்ன, உன்னோட கலர் என்ன? உன்னை எப்படி பாத்துக்கிட்டாலும் பொறக்க போற குழந்தை உன்ன மாதிரி தான் கருப்பா பொறக்கும். ஆனா உன் குழந்தை வெள்ளையா பொறக்காதுல. ஆனா என்னோட பெரிய மருமகளுக்கு பொறக்கிற குழந்தை அப்படியே வெள்ளையா தான் பொறக்க போகுது. சும்மா நின்னு பேசிக்கிட்டு இருக்காம போய் வேலையை பாரு. ராதம்மா அவங்களோட பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் அவங்களோட பெரிய மருமகளையும் வேற வேற மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க எதுக்குங்க அத்தை இப்படி நடந்துக்கிறாங்க? அக்காவும் பிரெக்னெண்டா இருக்கிறாங்க, நானும் பிரெக்னெண்டா இருக்கிறேன். ஆனா அத்தை என்னைய ஒரு மாதிரியும் அக்காவையும் ஒரு மாதிரியும் எதுக்குங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க? நான் இன்னும் பிரெக்னெண்டா இல்லாத மாதிரி பாக்குறாங்க. இப்படி வெண்ணிலா அவ புருஷனான வெங்கட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா. வெண்ணிலா, உனக்கு எங்க அம்மா பத்தி தெரியும் தானே? அவங்க அப்படிதான். நீங்க என்னங்க அவங்க அப்படிதான் என்கிட்டயே சொல்றீங்க? ஆமா, பொறக்க போற குழந்தை வெள்ளையா இருக்கிறது தான் மதிப்பு அப்படின்னா, நாளைக்கு எனக்கு பொறக்க போற குழந்தை கருப்பா இருந்தா அந்த குழந்தைய இப்படிதான் பாத்துக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். வெண்ணிலா, என்ன வெண்ணிலா நீ பேசுறது? அம்மா உங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. அப்படியாங்க? சரி அப்பனா நீங்க போய் அந்த ஏசி ரூமை நம்மளுக்காக விட்டு கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். அவ்வளவுதானே, இப்பவே போய் கேட்டுட்டு வரேன் இரு அப்படின்னு கிரி அவனோட அம்மாவான ராதம்மா கிட்ட வந்தான். என்னடா கிரி?
அம்மா, எப்பவுமே அந்த ஏசி ரூம்ல அண்ணி தானம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் வெண்ணிலா தூங்கட்டும், அண்ணிய வெளியே வர சொல்லுங்கம்மா. என்னடா அது, இப்போ எந்த ரூம்ல தூங்குனா என்னடா, நீயே சொல்லு. அது இல்லம்மா, இப்ப அவ மாசமா இருக்கிறால, அவளுக்காக இல்லனாலும் அந்த குழந்தைக்காவது. என்னடா நீ சொல்றது? அவ ஏசில படுத்த உடனே அந்த குழந்தை உன்ன மாதிரி அவள மாதிரி இல்லாம வெள்ளையாவ வந்து பிறக்க போகுது. அதே உன் அன்னிக்காரி இந்த மாதிரி ஏசில படுத்து தூங்குனா பிறக்க போற குழந்தை அப்படியே சக்கு செவேல்னு பிறக்கும். அவளை அங்கே பெட்ரூம்ல படுத்து தூங்க சொல்றா அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே கிரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கிரி மூஞ்ச பார்த்த வெண்ணிலா, என்னங்க அந்த மூஞ்சிய மாறி போயிருக்கு, என்ன சொன்னாங்க அத்தை? எதுவுமே இல்ல, அத விட்டுரு. எனக்கு தெரியுங்க அத்தை என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னு. எனக்கு அந்த ஏசி ரூம்ல படுத்து தூங்கணும்னு ஒண்ணு இல்லைங்க. ஆனா நாளைக்கு நம்மளுக்கு பிறக்க போற குழந்தைய அத்தை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தான் உங்களுக்கு தெரியணும்னு பண்ணேன். ராதம்மா மார்க்கெட்டுக்கு போய் பேக் நிறைய ஃப்ரூட்ஸ கொண்டு வந்தாங்க. வெண்ணிலா, இந்த பேக்ல இருக்கிற பழங்களை எடுத்து உன் அக்காவுக்கு ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு சொன்னாங்க. வெண்ணிலா அந்த ஃப்ரூட்ஸை எடுத்து ஜூஸ் போட்டு அவளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அவளோட அக்காவுக்கும் ஒரு கிளாஸ் ஜூஸ் கொண்டு போய் கொடுத்து அவளையும் குடிக்க வச்சா. அத பார்த்த சரோஜம்மா, ஏ வெண்ணிலா, ஏண்டி உனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம்? இந்த ஜூஸ உன் அக்காவுக்கு தானே நான் கொடுக்க சொன்னேன், அவளுக்கு குடு அப்படின்னு நான் சொன்னா ஏண்டி உனக்கு இவ்ளோ திருட்டு புத்தி? இங்க பாரு, நீ இப்படி பண்ணா பொறக்க போற உன் குழந்தைக்கு உன்னோட கலர் மட்டும் இல்ல உன் புத்தியும் வரும். உன் கலரே அந்த குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன், இப்போ உன்னோட திருட்டு புத்தி வேற வரணுமா அப்படின்னு ராதம்மா வெண்ணிலாவை எதேதோ சொன்னாங்க. அப்படி சொன்ன உடனே வெண்ணிலா கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி ராதம்மா பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் சின்ன மருமகளை ஒரு மாதிரியும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன மருமகளை பாத்துக்கிறதே இல்ல. இப்படி ஒன்பது மாசம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் டெலிவரி கூட ஆச்சு. அப்போ ராதம்மா, எங்க எங்க என் பெரிய மருமகளோட குழந்தை எங்க, என் சந்திரன் எங்க அப்படின்னு ராதம்மா ஆத்திரப்பட்டு பெரிய மருமகளோட குழந்தைய பார்க்க போனப்போ அந்த குழந்தை கருப்பா பிறந்திருந்துச்சு. அத பார்த்த ராதம்மா மயக்கம் போட்டு அங்கேயே கீழே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எந்திரிச்சு, இது என்னடி இந்த குழந்தைய உனக்கு பிறந்துச்சு? உனக்கு நேரத்துக்கு நேரத்துக்கு ஜூஸு பழம் வெயில்ல கூட காலு கீழே வைக்க விடலையேடி, எப்படி உனக்கு இந்த குழந்தை கருப்பா பிறந்துச்சு? குழந்தை கருப்பா பிறந்தா நான் என்னத்த பண்ண முடியும்? எங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, நீங்க எப்படி இருக்கீங்க, அப்படித்தானே குழந்தையும் இருக்கும். குழந்தை வெள்ளையா பொறக்கணும் அப்படின்னா நான் ஒண்டியா வெள்ளையா இருந்தா மட்டும் பத்தாது இல்லத்த அப்படின்னு சரோஜா ராதம்மா மேல கோவப்பட்டா.
அதுக்கப்புறம் ராதம்மா அவங்களோட சின்ன மருமக கிட்ட போய் அந்த குழந்தைய பார்த்த உடனே குழந்தை வெள்ளையா இருக்கிறத பார்த்து மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு, ஐயா இது என்னடி, உன் கலர் என்ன, குழந்தை கலர் என்ன? நீங்க புருஷன் பொண்டாட்டி இவ்ளோ கருப்பா இருந்தா உங்க குழந்தை என்னடி இவ்ளோ வெள்ளையா பிறந்திருக்கு? அத்தை, எங்க வீட்ல எங்க அப்பாவை தவிர மிச்ச பேரு எல்லாரும் வெள்ளையாதான் இருப்பாங்க. அவன் அவன் தாய் மாமா மாதிரி இருப்பான். கலர்ல என்னத்த இருக்கு, மனசுதானத்த எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அன்னையிலிருந்து ராதம்மா தன்னோட மனச மாத்திக்கிட்டு தன்னோட ரெண்டு மருமகங்களையும் ஒரே மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அக்ஷயாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா, சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. மருமக ரொம்ப புத்திசாலி, ஆனா மாமியார் ரொம்ப சோம்பேறி. எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. எப்பவுமே சாப்பிட்டுக்கிட்டு படுத்து தூங்குறது இப்படியேதான் இருந்தாங்க. அத பார்த்து ரோஜா அவளோட புருஷனான கிரண் கிட்ட, என்னங்க உங்க அம்மா எப்பவுமே காலையில எனக்கு முன்னாடி எந்திருக்கிறாங்க, நான் வேலை செய்யும் போது பாத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நீங்களாவது கொஞ்சம் சொல்லக்கூடாதா? உங்க பொம்பளைங்க பொம்பளைங்க சண்டைக்கு என்ன நடுவுல இழுக்காதீங்க. உங்க சண்டை என்னவோ அத நீங்களே சரி பண்ணிக்கங்க அப்படி சொல்லி கிரண் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அப்போ ரோஜா அவளோட மனசுல, சரி உங்க அம்மாவ எப்படி என்னோட வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், இனிமே என்ன பாருங்க அப்படின்னு சொன்னா. மறுநாள் காலையில எந்திரிச்சு கிச்சனை கிளீன் பண்ணலான்னு வந்தா. இப்படி அத கழுகிக்கிட்டே அதை எல்லாமே தூக்கி தூக்கி கீழே போட்டுக்கிட்டே இருந்தா. அத பார்த்து மாமியாரான சாந்தம்மா, ஏமா ரோஜா, கண்ண எங்க வச்சுக்கிட்டு வேலை செய்யற? எதுக்காக இப்படி பொருளுங்களெல்லாம் கீழே போட்டுக்கிட்டு இருக்க? பாத்தியா பாத்திரம் எல்லாம் எப்படி சொட்ட விழுந்திருக்குன்னு? எப்பவுமே பார்த்து தானே வேலை செய்வ. ஆமா இன்னைக்கு என்ன புதுசா? என்னவோ எனக்கு ஒன்னும் தெரியல அத்த. சரி பரவாயில்ல அத்த, நாளைக்குல இருந்து நான் பாத்துக்கிறேன் விடுங்க. அதுக்கு மாமியாரும் சரின்னு சொன்னாங்க. ಹೀಗೆ ಎಲ್ಲವನ್ನು ಕ್ಲೀನ್ ಮಾಡಿದ ನಂತರ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಕೆಳಗೆ ಹಾಕಿ ಹಾಕಿ ತೆಗ್ದಿಡ್ತಾ ಇದ್ಲು. அத பார்த்த மாமியாரு அவங்களோட மனசுல இப்படி யோசிச்சாங்க, இன்னைக்கு இவளுக்கு என்னவோ பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி ஆடுறா. மறுபடியும் மருமக துணி துவைக்க போய் அங்க சத்தத்தை அதிகமாக்கி துணி துவைச்சுக்கிட்டு இருந்தா. மாமியாரு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த சத்தம் அவங்க காதுக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ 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 ஐயோ, என்னடி துணிய போய் இவ்ளோ சத்தம் போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்க? அந்த துணி இருக்கணுமா இல்ல கிழிஞ்சு போகணுமா? ஏண்டி?
அப்படின்னு சொல்லி மருமக கிட்ட வந்து, ஏண்டி என்னடி துணியை இப்படி போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்க? இந்த துணியில ரொம்பவே அழுக்கு இருந்துச்சு அத்தை, அதனாலதான் இப்படி துவைச்சுக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்களா இப்போ எப்படி பளபளன்னு தெரியுது அப்படின்னு சொன்னா. ஆனா மாமியாரு புடவை கிழிஞ்சிருக்கிறத பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு கோவம் வந்து, ஏண்டி தங்க மாதிரி இருந்த துணிய இப்படி கிழிச்சு வச்சிருக்கியேடி, நாளையில இருந்து நீ என் துணிய துவைக்காத, இனிமே என் துணிய நானே துவைச்சுக்கிறேன். எனக்கு இந்த புடவைன்னா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமாடி. ச்சீ, இத பாலாக்கிட்டா. ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க துணிய இனிமே நீங்களே துவைச்சுக்குவீங்கல்ல, அதனால இதுக்கப்புறம் எப்பவுமே இப்படி நடக்காத அத்தை. அத்தை, நாளையில இருந்து எதுக்கு அத்தை? இன்னைக்கே நல்ல நாள் தானே, இன்னைக்குல இருந்தே உங்க வேலைய ஆரம்பிக்கலாமே. உங்க துணி துவைக்கிறதுக்கு இன்னும் நிறைய புடவை இருக்கு. இப்படி அவங்க துணிய சைட்ல வச்சு மத்தவங்க துணிய துவைச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அத்தை அவளோட மனசுல, ஐயோ இந்த வெயில்ல துணி துவைக்கிறது அப்படின்னா என்னால முடியாதே, இன்னைக்கு ஒரு நாள் அவகிட்ட சொல்றேன், நாளையில இருந்து காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நானே துவைச்சுக்கிறேன். இப்படி மருமக கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் நீ துவைச்சிரு, நாளையில இருந்து நானே என் துணிய துவைச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஓஹோ, இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்டு என் அத்தை துணி துவைக்க வந்துட்டாங்களா? நாளைக்கு இந்த துணி கூட சேர்ந்து பாத்திரத்தையும் கழுவ வைக்கிறேன் பாரு. இந்த ரோஜாவோட அடினா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரோஜா. இப்படி அந்த நாள் போச்சு. இப்படி மறுநாள் காலையிலயும் மாமியார் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த ரோஜா, இது என்ன இன்னைக்குல இருந்து வேலை செய்யறேன் அப்படின்னு சொன்னவங்க இப்படி படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இரு இவங்களுக்கு செய்யறேன், அவங்கள எப்படியாவது எழுப்பணும் அப்படின்னு ரோஜா அங்கிருந்த பாத்திரத்தை எல்லாமே கீழே போட்டு உடைச்சுக்கிட்டு இருந்தா. அந்த சத்தத்தை கேட்டு ரோஜாம்மா உடனே எந்திரிச்சு, அட என்ன இவளுக்கு போராத காலம் வந்திருக்கு, எதுக்காக இப்படி சத்தம் போட்டு என்ன தூக்கத்திலிருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கா? சத்தம் போடாதடி, தயவு செஞ்சு என்ன கொஞ்ச நேரம் தூங்க விடுறி. என்னத்த அப்படி சொல்றீங்க? சுத்தம் பண்ணலனா எப்படி அத்த? நீங்களும் சுத்தம் பண்ண மாட்டீங்க. அம்மா தாயி, நானே சுத்தம் செய்யறேன்டி, தயவு செஞ்சு நீ போய் வேற வேலையை பாத்துக்கிறியா? அப்படி சொல்லி மாமியார் நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சாங்க. பதினோரு மணி ஆச்சு. அதுக்கப்புறம் மாமியார் எந்திரிச்சு வந்து பாக்கும்போது அங்க இருக்கிற துணி பாத்திரம் எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
அட, என்ன இவ இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கா? நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னனே, அதனாலதான் இவ்ளோ செஞ்சு வச்சிருக்காளா? துணி கூட சேர்த்து பாத்திரத்தையும் இப்படி தூக்கி வெளியே போட்டிருக்காளே. வெயில் என்னவோ இப்படி அடிக்குது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியவே மாட்டேங்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் போய் படுத்துக்கிட்டா. அதை எல்லாமே பார்த்த ரோஜா, அத்த நீங்க எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் இன்னைக்கு முழுக்க எந்த வேலையும் செய்யாம பக்கத்து வீட்டு சாந்தி கூட சேர்ந்து படத்துக்கு போறேன். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். இப்படி மாமியார்கிட்ட கூட சொல்லாம பக்கத்து வீட்டு சாந்தி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னா. உன் அத்தைக்கு சரியான பாடத்தை தான் நீ கத்து கொடுக்க பாக்குற. இன்னைக்கு நீ உன்னோட வீட்டு பக்கமே போகவே போகாத. நான் என்னோட வீட்டுக்காரருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போலாம் அப்படின்னு சொல்லி அவளோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவரும் போ அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே போனாங்க. சரியா ரெண்டு மணி நேரமாச்சு. மாமியார் எந்திரிச்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது. ஏண்டி எங்கடி செத்து போயிருக்க? எனக்கு பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிட செஞ்சு வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மருமகளை தேடி பார்த்தாங்க. மருமக எங்கேயுமே இல்லாததுனால இவ எங்க போனான்னு தெரியல. இவளையே தேடிக்கிட்டு இருக்கிறது சுத்தமா வேஸ்டான வேலை. என் வயித்துக்குள்ள பசியில தாளம் போடுது, ஏதாவது செஞ்சு சாப்பிட்டாதான் முடியும் அப்படின்னு சாந்தம்மா யோசிச்சுக்கிட்டு சமையல் அறைக்குள்ள வந்து சமைக்கிறதுக்கு பார்த்தாங்க. அப்போ பாத்திரங்க சுத்தமா இல்லாததுனால அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை கழுவி சமைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி மறுபடியும் மொத்தத்தையும் சாப்பிட்டு படுத்து நல்லா தூங்குனாங்க. இப்படி மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாங்க மாமியார். தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது மருமக மறுபடியும் இல்லாதத பார்த்து மருமகளுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவ போனு சுவிட்ச் ஆஃப் வந்ததுனால மறுபடியும், இப்பதான் இது எல்லாமே எனக்கு புரியுது, இவ வேணும் வேணும்னு தான் செய்யறா. ஐயோ, என் புருஷன் வர நேரமாயிடுச்சே, வேலை செய்யாம இருந்தா அவர் என்ன திட்டுவாரே, எதுக்கு இவ கூட சண்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சாயங்காலம் வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாங்க. சமையல கூட செஞ்சு முடிச்சாங்க. அப்பவே அவங்க புருஷன் சங்கரைய வந்தாரு. நம்ம மருமகளை நான் சினிமா தியேட்டர்ல பார்த்தேன்டி, என்னம்மா ஒண்டியா வந்தியான்னு கேட்டதுக்கு சாந்தி கூட வந்த மாமான்னு சொன்னா. அவங்களுக்கும் நானு டிக்கெட் எடுத்து கொடுத்தேன். நாங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு படம் பார்த்தோம். அப்பா, படம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆமா, வேலையெல்லாம் இன்னைக்கு நீதான் செஞ்சியா? ரொம்ப நல்ல வேலை செஞ்ச. இன்னைக்கு மருமகளுக்கு வேலை இல்ல.
அந்த வார்த்தையை கேட்டு சாந்தம்மா அவங்களோட மனசுல, இப்போ என்னால வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னா இவரு என்னதான் போட்டு அடிப்பாரு. சரி, இவர்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது. ஆ ஆமாங்க, நான் தான் மருமகளை சினிமாக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். எதுக்குன்னா எப்பவுமே அவ தானங்க வீட்டுல வேலை செய்யறா. இன்னைக்கு ஒரு நாளாவது அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு தாங்க அனுப்பி வச்சேன். இதுல என்னடி இருக்கு? வேலைய மருமகளும் நீயும் ஒத்துமையா செய்யுங்க, என்ன பிரச்சனை வரப்போகுது? அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. இப்படி அதை எல்லாமே கேட்ட ரோஜா அங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா இன்னைக்கு எங்க மாமியார் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் நல்லா ஃப்ரீயா இருக்கலாம். இதுக்கு மேலேயே அவங்க வேலை செய்யல அப்படின்னா நான் வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போயிடுவேன், அப்புறம் சாவுற மாதிரி தான் அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள்ல இருந்தே மாமியார் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வீட்ல சமையல் வேலைய மருமக செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி வீட்ல ஆம்பளைங்க இல்லாத நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. நீ வேணும் வேணும்னு தானடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நிம்மதியா இருந்த என்னோட வாழ்க்கையில பேய் மாதிரி வந்து என்னோட வாழ்க்கைய கெடுக்க பாக்குறியா? நான் நிம்மதியா தூங்க கூடாதுன்னு தானே? மருமக மட்டும் அவங்க பேச்ச காதுல வாங்கவே இல்ல. எப்பவுமே ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அத்தை, நான் செய்யறது நல்ல வேலை அத்தை, அத நீங்க கூடிய சீக்கிரம் உணர்வீங்க அப்படின்னு சொன்னா. ஆனா மாமியார் அந்த வார்த்தைக்கு காது கொடுக்காம அவளை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மாமியார் மருமக கிட்ட, அம்மா ரோஜா, என்ன மன்னிச்சிடுமா, இவ்ளோ நாள் நான் என் சோம்பேறி தனத்தினால என் உடம்புக்கு நல்லா இருந்தாலும் கூட உன் கையால எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டேம்மா. இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ரொம்ப நல்லா இருக்கிறேம்மா. ஆனா நீ செஞ்ச வேலையால எனக்கு ரொம்ப நிம்மதிதாம்மா கிடைச்சிருக்கு. அத்தை, இது எல்லாமே உங்க உடம்பு நல்லதுக்காக தான் செஞ்சேன். சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா உடம்புதான் அத்தை கெட்டு போயிடும். அதனாலதான் இந்த வேலையெல்லாமே உங்க கையால செய்ய வச்சேன். உங்களுக்கு என்னைக்காவது கஷ்டம் அப்படின்னா சொல்லுங்க அத்தை, இந்த வேலையெல்லாம் எப்பவுமே நானே பாத்துக்கிறேன் அத்தை. அந்த வார்த்தையை கேட்டு அவளோட மாமியார், எனக்கு தங்க மாதிரி மருமக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா நான் சொல்றேம்மா. உனக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுமா, நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறது பார்த்து பையன், அப்பா மாமியார் மருமக ரொம்ப ஒத்துமையா வேலை செய்யறாங்க, இவங்க இப்படியே ஒத்துமையா இருந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவங்க பிரச்சனைக்கு நான் போகாதனாலதான் இன்னைக்கு இவங்க இவ்வளவு ஒத்துமையா நிம்மதியா இருக்காங்க. நான் இப்படி இருக்கிறது தான் நல்லது, இந்த ஜென்மத்துக்கு இது போதும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனா.